கார்த்தி தீபா சீரியலை இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ரேவதி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது, அந்த அம்மா வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஜானகி அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. அவங்க கிட்டே போய் பேசினா மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. இன்றைக்கி தீபாவோட பிறந்த நாள் போல். அதனால தான் நம்ம ஜானகி அம்மா வந்து, தீபா இன்றைக்கி உனக்கு பிறந்த நாள், இந்த நாளை வந்து நான் எப்படிம்மா வந்து மறப்பேன், என்னால் டெய்லியும் இந்த மாதிரி ஒரு நாளை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கடந்து போகிறதுக்கு, ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு வருஷமாக இருக்குது, உனக்கு அப்படி என்ன தான் வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து ஃபோட்டோவுக்கு ஸ்வீட்டு பழம் இதெல்லாம் வச்சுட்டு பாயாசம்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இந்த புடவையை பார்த்தா உன் ஞாபகம் தாம்மா வருது, வருஷம் வருஷம் இந்த புடவையை யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து கொடுப்பேன், உன்னோட பிறந்த நாள் அதுவுமா, இப்போ நான் யாருக்கு கொடுக்க போகிறேன், இந்த ஊருக்கே நான் புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சோகத்தின் உச்சத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா. அப்போன்னு பார்த்து, அம்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா என்ன போய் அம்மான்னு கூப்பிட்றீங்களே, என்னை பேர் சொல்லி ரேவதினே கூப்பிடுங்கம்மா, உங்கள் பொண்ணுனா தீபான்னு சொல்லி உரிமையாக கூப்பிடுவீங்களே, அதே போல் தான் நானும் வந்து உங்கள் பொண்ணு போல தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா படத்துக்கு நிறையா வந்து இது மாதிரி பூஜையெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க? ஆமாம்மா, இன்றைக்கி என்னோடய பொண்ணோட பிறந்த நாள், அது மட்டும் இல்லாமல் நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, நீ அதை நிறைவேற்றி தருவியாம்மா? சொல்லுங்கம்மா, நீங்கள் அப்படி என்ன கேட்க போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தரேன். இல்லை நான் கொடுக்கறத நீ வாங்கிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா நீங்கள் தரப்போகிறீங்க? இல்லைம்மா என்னோடய பிறந்த நாள் அதுவுமா நான் ஏதாவது ஒரு புடவை எல்லாருக்கும் கொடுப்பேன், என் பொண்ணு ஞாபகார்த்தமா. இப்போ என் பொண்ணு வந்து இல்லை, என் பொண்ணுக்கு எப்போதும் பிறந்த நாள்னால் புடவை கொடுப்பேன், அதை நீ வாங்கிப்பியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா இதில் என்ன இருக்குது, நான் கண்டிப்பாக வந்து வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல புடவையை வந்து கொடுக்குறாங்க. இதை சந்தோஷமாக வந்து வாங்கிக்கிறாங்க. தீபாவோட புடவை உனக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குமா, இந்த பொண்ணுக்காக நான் கொடுத்ததா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரேவதி கிட்டே வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து வாங்கிக்கிறாங்க. என்னம்மா கையில் இது மாதிரி கட்டிக்கிட்டே இருக்கியே, இதே மாதிரி கட்டியிருந்தா சரி வராதுமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவுத்தா தான் கரெக்டாக வரும்னு சொல்லிட்டு கையில் கட்டியிருக்கிறத எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. எடுத்து முடிச்சோன்னா நான் உனக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணி தரமான்னு சொல்லி ஒரு தைலத்தை வந்து ரெடி பண்ணி அப்படியே வந்து கையில் வந்து அப்ளை பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் எல்லாம் வந்து சரியாயிடுமா, இதை ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியலையா? இல்லைம்மா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியல. சரி விடுமா, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்க மாட்டேனா என் பொண்ணை, நீ என்னோட பொண்ணு போல தாம்மா, நான் அப்படி தான் உன்னை மனசார நினைக்கிறேன். அம்மா கிட்டே சொல்லிட்டேன், வேலை கூடிய சீக்கிரம் வந்து 2 நாளில் வந்து நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிம்மா, ரொம்பவே சந்தோஷம், நீ இவ்வளோ வந்து சாஃப்டாக வந்து இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல, உன்கிட்ட அவ்வளோ கோடிக்கணக்கில் சொத்து இருந்தோம், நீ எப்படிம்மா இவ்வளோ அமைதியாக எல்லாருக்கும் நல்லதே வந்து நினச்சிக்கிட்டு இருக்கல்ல, இது ரொம்ப பெரிய விஷயம். அப்படியெல்லாம் இல்லை, தீபாக்காக இன்றைக்கி ஸ்பெஷலாக என்னால் முடிஞ்ச சாப்பாடு சமைச்சிருக்கேன், அதை முதல்ல சாப்பிடு. இல்லைம்மா சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். அப்போனா தீபாக்காக பண்ண பால் பாயசமாவது சாப்பிடுன்னு சொன்னோன்னே அப்படியே டம்ளரில் வந்து தேங்காய் பால் வச்சு ஏதோ பாயசம் பண்ணியிருக்காங்க, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டு பார்க்குறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குமா இந்த பாயாசம். அப்படியாம்மா, என் பொண்ணும் இதே மாதிரி தான் சொல்லுவா, என் பொண்ணு போல் உனக்கும் தங்கமான மனசுமா, என் பொண்ணோட ஞாபகார்த்தங்கள் எப்படிடா வந்து கழிக்கிறது இன்றைக்கி நாள் ஃபுல்லாக அப்படின்னு நினச்சி யோசித்தேன். என் பொண்ணா நீ ஏன் வந்திருக்கம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தீபா பார்த்தியாம்மா, இந்த பொண்ணை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு ஒன்றை பார்க்குற மாதிரி தாம்மா ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. அம்மா அழுவாதீங்கம்மா, தீபா எங்கேயும் போகலம்மா, இங்கே தாம்மா உங்கள் கூடயே தான் இருப்பாங்க. என்ன அவங்க உங்களுக்கு தெரியல அவ்வளோதான், மற்றபடி எதுவாக இருந்தாலும் அவங்க சந்தோஷமாக தான் இப்பயும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. இந்த புடவையை எனக்கு கட்டிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூமுக்கு போயிட்டு இந்த புடவையை வந்து கட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த புடவை என் பொண்ணுக்கு எப்படி இருக்குமோ அதே தாம்மா உனக்கும் இருக்குது, ரொம்ப வந்து லட்சணமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த தைலத்தை வச்சுக்க, 3 வேளை வந்து தடவிக்க, தீந்தோன்னு சொல்லு, நான் திருப்பி வந்து ரெடி பண்ணி தரேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிம்மான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க வீட்டுக்கு. நம்ம கார்த்தி வந்து தீபாவோட பிறந்த நாள் எப்போதும் போல் நான் என் மனசுக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, எனக்கு கல்யாணம் ஆகும்னு எதிர்பார்க்கல, அதே மாதிரி நான் இப்போ உன்னை பிரிஞ்சு சாமி முன்னாடி வந்து நின்று பேசிகிட்டு இருப்பேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போயிட்டு மனசில் இருக்கிற குறை எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்றைக்கி தீபாவோட பிறந்த நாள், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறப்ப பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்ன பேராண்டி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி தீபாவோட பிறந்த நாள், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். தீபா என்னப்பா இப்படியெல்லாம் வந்து இருக்குது, நீ பழசையே நினச்சிட்டு இருக்காத பேராண்டி. சரி பாட்டி, நான் பழசெல்லாம் எதுவும் நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரிப்பா நான் அந்த வீட்டுக்கு வரலான் இருக்கேன், எல்லாருக்கும் துணிமணியெல்லாம் எடுத்து கொடுக்கலான் இருக்கேன், என்ன செய்ய? சரி பாட்டி நீங்கள் வாங்க, உங்கள் ஆசையை வந்து நான் நிறைவேற்றி வைக்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, ஆனால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான். சரி பேராண்டி அதான் நீ இருக்கியே, நீ பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் துணிமணியெல்லாம் வந்து திருவிழாவுக்கு வரத்துக்காக நம்ம பாட்டி வந்து வாங்கிட்டு இருக்காங்க கடை வீதியில். ரேவதி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ரூமில். அப்போன்னு பார்த்து கார்த்தி வராங்க. கார்த்தி வந்தோடனே எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லி ரேவதி கேட்டோன்னே, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீ இந்த புடவை உன்கிட்ட இல்லவே இல்லையே, இது புது புடவையாகவும் இருக்குது, எப்போ வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அது மட்டும் இல்லாமல் காலையில் நான் உன்னை கோயில் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தேன், உன்னை காணுமே. இல்லைப்பா, இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க வீட்டுக்கு தான் போனேன், செங்கல் சூளையில் அம்மா கூட வேலை வாங்கி தரேன்னாங்களே, அவங்க தான் இந்த புடவையை வந்து கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தாங்களா? இன்றைக்கி அவங்க பொண்ணோட பிறந்த நாளா, அவங்களுக்கு இப்போ இல்லையா இப்போ அந்த இடத்துல, அதனால் அவங்க என்கிட்ட வந்து இந்த புடவையை வந்து கொடுத்தாங்கன்னு ஜானகி அம்மாவை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தா பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ ஏன் வந்து எனக்கு நெத்தியில் வந்து வச்சு விடுன்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து அன்பு பாசம் வந்து அளவுக்கு அதிகமாகிடுச்சு அந்த இடத்துல. உண்மையாக தான் சொல்கிறியா, நீ வச்சு விடுப்பா, என்னால் வச்சுக்க முடியாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே நெத்தியில் வந்து வச்சு விட்றாங்க. நீ மேலேயும் கொஞ்சம் வச்சு விடுன்னொன்னே அப்படியே முடிக்கு பக்கத்துலேயும் வந்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க நம்ம ரேவதி. சரி நான் வெளியில் போட்டா நீ என்ன இப்போ அடிக்கடி அந்த அம்மா வீட்டுக்கே போகிற, அது மட்டும் இல்லாமல் என்னது கையில் வந்து கட்டியிருந்தியே அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, அந்த அம்மா தான் வந்து இது மாதிரி கட்டியிருக்க வேணாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தைலத்தை வந்து தடவி விட்டாங்க. சரி வருமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது எல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை இது நாள் வரைக்கும், பரவாயில்ல போக போக சரியாயிடும் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரேவதி ஜானகி அம்மா விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. சரி ஏதாவது உனக்கு கொஞ்சம் ஒரு மாறுதலாக உறுத்தலாக இருந்துச்சுன்னா சொல்லு, நம்ம போய் வெளியில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை அங்கே போனால் திருப்பி வந்து கட்டி தான் விடுவாங்க, அது எதுக்கு அங்கே போய்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அப்போ தான் புடவையை வந்து நோட் பண்ணுறாங்க, இது தீபாவோட புடவை மாதிரி தானே இருக்குது, தீபாவோட புடவையாக வந்து எப்படி கரெக்டாக ஒருத்தவங்க கொடுக்க முடியும், அவங்க யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு சொல்லிட்டு வரப்போ அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு நம்ம கார்த்தி வந்து கேட்குறாங்க. அவங்களா இந்த ஏரியாவில் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே கார்த்தி மாட்டுக்கு வெளியில் வராங்க. ஏன்னா பாட்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னது பாட்டி ஃபோன் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பாட்டி தான் ஃபோன் பண்ணுறாங்க, உதவி கேட்டிருக்காங்க, சரி சரி நடத்து நடத்து அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரேவதி மாட்டுங்க அட்டகாசமாக வந்து பேசுகிறாங்க. கேட்டால் இவன் வந்து அந்த வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுவான், கடைசியில் வந்து எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாட்டி வந்துடுறாங்க. உடனே சாமுண்டேஸ்வரி வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. உனக்கு இதே வேலையாக போச்சா, எதுக்காக வந்த, உங்களுக்கெல்லாம் துணிமணி கொடுத்துருப்பலாம் தான் வந்தேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் தான் ஃபங்க்ஷனுக்கு வரோம்னு சொல்லிட்டோம்ல, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லும்போது, அம்மா எதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லுமான்னொன்னே துணி தான்ப்பா கொடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு பரமேஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கா உன்னோட மனைவி, நான் சந்தோஷமாக வந்து உங்கள் எல்லாருக்கும் துணி கொடுக்கலான்னு வந்திருக்கேன், இது நல்ல சாதாரண ஒரு விஷயம் தானே அப்படின்னு சொல்லும்போது, இதே வேலையாக போச்சுக்கா அப்படின்னு சந்திரகலா வந்து சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், கார்த்தி ஏதாவது சொல்லி எல்லா துணியும் வந்து எல்லாரையும்